கடந்த மூன்று தசாப்த கால யுத்தத்திலே பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இயற்கை வளங்களை பாதுகாத்தார்களே ஒழிய அழிக்கவில்லை, சுற்றுச்சூழலை பாதுகாத்தார்களே ஒழிய அழிக்கவில்லை. மாடுகளை சுடுவது, வெட்டுவது, பண்ணையாளர்களுக்கு காயத்தை ஏற்படுத்துவது, அங்கே உள்ள பண்ணைகளை கடத்தி செல்வது என்று மிக மோசமான சில நாசகாரமான செயல்களை அத்துமீறி பயிர் செய்கிற என்ற போர்வையில் வருகின்றவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு சிலர் பின்புலத்திலே ஆதரவு வழங்குவதை நாங்கள் அறிகிறோம். ஏற்கனவே ஒரு நீதிமன்ற தீர்ப்பு மூலம் அவர்களை வெளியேறுமாறு கூறிய போதும் அவர்கள் அந்த நீதிமன்ற தீர்ப்பை கூட அவர்கள் மதிக்கவில்லை, அவமதித்தார்கள். உண்மையாக அவர்கள் கைது செய்யப்பட வேண்டியவர்கள். நாட்டினுடைய வளங்கள் நாட்டுக்கு பயன்பட வேண்டும். ஆனால் அதற்காக மனித வளத்தையும் பௌதிய வளத்தையும் அழித்து ஒரு தனிப்பட்ட நபரோ அல்லது தனிப்பட்ட ஒரு கம்பெனியோ அது தன்னுடைய செயற்பாட்டை ஒரு களத்தில் மேற்கொள்ளும் பொழுது அது மனித வளத்துக்கும் பௌதிய வளத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்துமானால் அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல். ஆகவே மனித வளமும் பௌதிய வளமும் பாதுக்க பா பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். இப்போ நீங்கள் கூறியது போன்ற இந்த கூறிய இந்த விடயம் தொடர்பாக நான் முழுமையாக ஆராய்ந்தறிய வேண்டும். அதன் பிற்பாடு சுற்றாடல் அமைச்சு என்ற அடிப்படையில் எங்களுடைய அதில் எங்களுடைய ஈடுபாடு அல்லது அல்லது எங்களுடைய பங்களிப்பு என்னன்றதை பார்த்து அது நிச்சயமாக பௌதிய வளத்துக்கோ அல்லது மனித வளத்துக்கோ பாதிப்பை ஏற்படுத்துமானால் அதுக்கு ஒருபோது நாங்கள் என்ன உண்மையிலே யாரும் அதுக்கு உதவுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடாகத்தான் நான் பார்க்கின்றேன். கடந்த சனிக்கிழமை ஞாயிற்று சனி ஞாயிறு ஆகிய ரெண்டு தினங்களிலே ஜனாதிபதி உங்களுக்கு தெரியும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருந்தார். அந்த நேரத்திலே நாங்கள் பல்வேறுபட்ட எங்களுடைய மாவட்டம் தொடர்பாக மாகாணம் தொடர்பாக பல்வேறுபட்ட தேவைகள் பிரச்சனைகள் தொடர்பாக கலந்துரையாடினோம். அந்த கலந்துரையாடலிலே குறிப்பாக மாதவன மயிலத்தினமடு பிரச்சனை தொடர்பாக ஜனாதிபதியோடு நாங்கள் பேசினோம். முற்போக்கு தமிழர் கழகம் என்ற அடிப்படையில் எமது கழக உறுப்பினர்களும் உயர்மட்ட குழுவினரும் இது சம்பந்தமாக கலந்துரையாடினார்கள். ஜனாதிபதியை பொறுத்தளவிற்கு அதற்கு ஒரு சாதகமான பதிலைத்தான் எங்களுக்கு தந்திருக்கின்றார். குறிப்பாக நீதிமன்றத்தை நாடி அதற்கூடாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அதே நேரத்திலே தன்னால் முடிந்த அளவுக்கு பாதுகாப்பு பிரிவையும் அதற்கு பயன்படுத்தி பாதிப்பை ஏற்படுத்தாது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பரம்பரை பரம்பரையாக காலகாலமாக பண்ணையாளர்கள் தான் அந்த இடத்தை பண்ணைகளை மேய்த்து கொண்டு தங்களுடைய வாழ்வாதாரத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து அத்துமீறி உள்நுழைகின்ற சிலருடைய நடவடிக்கைகள், அது அடாவடித்தனங்கள், மாடுகளை சுடுவது, வெட்டுவது, பண்ணையாளர்களுக்கு காயத்தை ஏற்படுத்துவது, அங்கே உள்ள பண்ணைகளை கடத்தி செல்வது என்று மிக மோசமான சில நாசகாரமான செயல்களை அத்துமீறி பயிர் செய்கிற என்ற போர்வையில் வருகின்றவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு சிலர் பின்புலத்திலே ஆதரவு வழங்குவதை நாங்கள் அறிகிறோம். இவ்வாறான செயற்பாடுகள் கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். ஏனென்றால் ஏற்கனவே ஒரு நீதிமன்ற தீர்ப்பு மூலம் அவர்களை வெளியேறுமாறு கூறிய போதும் அவர்கள் அந்த நீதிமன்ற தீர்ப்பை கூட அவர்கள் மதிக்கவில்லை, அவமதித்தார்கள். உண்மையாக அவர்கள் கைது செய்யப்பட வேண்டியவர்கள். மகாவலியோடு நாங்கள் சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். மகாவலி தங்களுடைய ஒரு அலுவலகத்தை அங்கு திறப்பதற்கு இடம் கோரியிருந்தார்கள் கடந்த காலங்களிலே. அந்த இடம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மகாவலி அதிகார சபை என்றால் அதுக்குள்ள அநேகமான காணிகள் மகாவலிக்குள்ளே வருகின்றது. ஆகவே மேய்ச்சத்தருக்குரிய காணி வந்து கெசட் பண்ணப்பட வேண்டும் என்ற விஷயத்திலே பிரதேச அபிவிருத்தி குழு, மாவட்ட அபிவிருத்தி குழுவெல்லாம் நாங்கள் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு ஏற்கனவே அது அமைச்சரவை தொங்கல் அனுப்பப்பட்டு முடிவு செய்யப்பட்ட விடயமாக இருந்தாலும் அது சரியான முறையிலே நடைமுறைப்படுத்தப்படாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இதனால தான் தினம் தினம் எங்களுடைய பண்ணையாளர்கள் அங்களுக்கு பாரிய பிரச்சனைகள் எதிர்நோக்கின்றார்கள். தற்போது ஜனாதிபதி இந்த பிரச்சனையை முடிந்தளவு எந்த வழிகளெல்லாம் கையாண்டதை தீர்த்து தர இயலுமோ அந்த வழிகளை கையாண்டு தீர்த்து தருவதாக உறுதி வழங்கியிருக்கின்றார். ஆக அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தொடர்ந்து எங்களுடைய பங்களிப்பும் தொடர்ந்து இருக்கும் என்றதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக கடந்த மூன்று தசாப்த கால யுத்தத்திலே எங்களுடைய வடகிழக்கு பகுதிகள் பாரிய பாதி பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே எமது மக்களை பொறுத்தளவிற்கு அவர்கள் இயற்கை வளங்களை பாதுகாத்தார்களே ஒழியே அழிக்கவில்லை, சுற்றுச்சூழலை பாதுகாத்தார்களே ஒழியே அழிக்கவில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்துக்கு பிற்பாடு ஒரு சில தனிநபர்கள் அல்லது செல்வாக்கு படைத்தவர்களால் இவ்வாறான பாரிய சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வகையிலான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக யான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல வயல்காணிகள் தோண்டப்பட்ட நிலைமைகள், அவை அங்கிருந்து மண் அகலப்பட்ட நிலைமைகள், மிக பாதுகாக்க வேண்டிய வனங்கள் அழிக்கப்பட்ட நிலைமைகள், பாதுகாக்க வேண்டிய தொன்மையான இடங்கள் அழிக்கப்பட்டமை, இவ்வாறு பல கசப்பான மிகவும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மனித வளத்தை பாதிக்கக்கூடிய விடயங்கள் நடந்திருக்கின்றன. அப்போ இப்பையும் அங்காங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஒருபோதும் துணை போக மாட்டோம். அவ்வாறு நடவடிக்கைகளை நாங்கள் அமைச்சுக்குள் உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகாரிகளை கொண்டு முடிந்தளவு அவற்றை தடை செய்வோம் என்ப விடயத்தையும் நான் இன்றைய ஊடக சந்திப்பினூடாக இன்றைய நாளில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் அதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பும் செயற்பாடுமாக இருக்கின்றது. ஏனென்றால் எமது அமைச்சுக்குள்ள நிறுவனங்களை நாங்கள் இதுக்கு சரியாக வழிநடத்துவோம். அந்த வழிநடத்தல் என்பது திரும்பவும் நான் சொல்லிக்கொள்கிறேன், அது ஒட்டுமொத்த மக்கள் நலன் சார்ந்தா இருக்க வேண்டுமே ஒழிய தனிப்பட்ட ஒரு தனிநபர் சார்ந்ததாக இருக்காது, இருக்கக்கூடாது என்றதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். நன்றி.